ஆனி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நம்பிக்கிற கலகலத்தோட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீயும் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீதான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே பிளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணிலாம் வர மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டு வரட்டும் ஓடி ஓடி உளைக்கனே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆடு பிச்சை கரப்பா ஆடி பாடி நடிக்கனே ரஜி இது நீ பாடுற பாட்டாடா நான் என்ன எனக்கா பாடுறேன் ஊர்க்காவ பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்டா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார்தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னா எப்படி

கஞ்சி போடாத காட்டன் துணி மாதிரி விழுந்துட்டியே தம்பி என்ன நல்லா இருந்து நீ மயங்கி பாவி ஒரு பரதேசி அநியாயமா கொண்டுட்டீடா செத்துட்டானா ஆமா இனிமேல அம்சா எனக்கு தான் உனக்கு இல்ல நாளை காலையில 9:30க்கு உனக்கு தூக்கு 9:30க்கு தப்பா நினைச்சிட்டு இருக்காத அதே கயிறல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தங்குவோம் தங்குறதுக்கு என்ன லாஜா சீ தூங்குவோம் ஆ சிரிச்சிட்டு இருக்க அநியாயமா அங்க ஒருத்த செத்துட்டான் டேய் சத்தம் எங்க இருந்து வருது இங்க இருந்து வருது ஏதோ தகவல் வருது பா உங்களின் ஒரு கோடி ரூபாய் பணம் சாங்ஷன் ஆகிவிட்டது உடனே வாங்கிக் கொள்ளவும் அரோஹரா பேங்க் ஹெட் ஆபிஸ் அப்போ வேணாம் வேணும் ஏன் இவர் உனக்கு அப்பா வாங்கும் போது எனக்கு நினைனாக கூடாதா பிரிச்சு பேசினா காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேரும் தனாதையாக்கிட்டு நம்ம அப்பா போயிட்டார் அண்ணா சித்தப்பா அரசி ஒரு கோடி எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்கா ஓரமா உட்கார இல்ல நசிக்கிறேன் இங்க இங்க கீழே விழுந்திருக்கானே இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் இருக்கேன் ஏண்டா

அப்படின்னு சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பார்க்கும் போது கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடிச்சு பழகோடி கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்கள நம்ப வைக்கணும் கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் பாலோ பண்ற இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டினதுக்கு பின்னால புதருக்குள்ள எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கும் அத பார்த்து நீயே பயந்து ஓடிடாத ஏய் இந்த இந்த மீசையை மூஞ்சில ஒட்டிக்க சுட்ட ஆட்டுக்கால சொரி நாய் கப்பிட்டு ஓடுன மாதிரி இருக்கும் உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது கோ ஆ நான்றி எனக்காக வா நீ லاتي எனக்காக வா எனக்காக தான் கண்ணே எனக்காக தான் வா பார்பர் ஷாப்ல இருந்து பாதி சேவingles ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க டேய் நான் காக்குற

மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகிய நான் எழுதுவது நீ இந்தியாவில் ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாண்டரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அழைகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் அம்மாப்பா இன்னு ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து சேர்ந்துடலாம் மகனே இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா அபேஸ்வரன் அப்பா இன்னும் ஒரு வீகூட்

வென்ட்ரி பார்த்தா அத உன்னைக்கேத்த தான் தோணுதா உங்களுக்கு எடா கார்க்கில் ஹெக்கチகமா பனிရိக்குதா நேரா நேரத்துக்கு பசிக்குதா சாப்பிட்டீங்களா எதிரிய கூட சண்டை போட்டீங்களா கொண்டாடிப் ஒரு வார்த்தை கேட்டயாடாniki கேட்டயாடி ஐயோ கேக்க என்ன சொல்லி சொல்லி

நீ பூத்தரை போட்டுப்பா இல்ல இது இவன் சூழ்ச்சி பண்ணாலும் பண்ணிருப்பான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தாலும் இருக்கும் இது வித்தியாசமா தான் இருக்கு தல! இல்ல இது நான்தான் தலை வச்சுக்கூ தலைப்பரேன் கொடப்பரேன் கூடாதா ஒரு கோவில் என்றால் அன்னை ஒரு தெய்வம் என்றோ